Welcome to my channel. இந்த வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதைக்கும் பத்து வினாடிகள் கழித்து பதில் வரும். உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகிலேயே மிக சிறிய முட்டையிடும் பறவை இனம் எது? ஹம்மிங் பறவை. உலகில் அதிக மருத்துவர்கள் உள்ள நாடு எது? கியூபா. மிருகங்களில் அதிகம் இரத்த ஓட்டம் உள்ள பிராணி எது? ஒட்டகச்சிவிங்கி. உலகில் அதிக அருங்காட்சியகம் உள்ள நாடு எது? ஜெர்மனி. ஃபிஷ் தலையில் இதயத்தை கொண்டுள்ள மீன் இனம் எது? இறால். உலகிலேயே அதிக விஷத்தன்மை வாய்ந்த மீன் இனம் எது? Puffer fish. நீர் அருந்தாத நீர்வாழ் உயிரினம் எது? டால்பின். உலகிலேயே தேங்காய் அதிக அளவில் விளைவிக்கிற நாடு எது? பிலிப்பைன்ஸ். ஜனவரி மாதம் முதலாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடும் நாடுகளில் ஒன்று.
கியூபா. உலகிலேயே அதிகமான கண்டங்கள் கொண்ட நாடு எது? ஆப்பிரிக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.